இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரீபோஸ்ட் போடுங்க. கண்டிப்பாக யாருக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்னஸ் கண்டிஷனில், அதுவும் டாப் மாடல் வண்டி, ஹோண்டா சிட்டி இருக்கிறதுல டாப் அண்ட் மாடல். சன்ரூப் மட்டும்தான் வராது. 2019 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷனில். அவுட்டுக்கெல்லாம் பாருங்க, அவ்வளோ தெளிவாக கலர் ஒயிட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. குரோம் எல்லாமே சில்வர் கலர்ல பண்ணி, சீட் எல்லாமே லெதர்ல வந்து பண்ணியிருக்காங்க. AC, power steering, power windows, cruise control முதற்கொண்டு வரக்கூடிய வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் தாறுமாறா இருக்கு. டச் செட் எல்லாமே வந்து போட்டு வண்டி பக்காவா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 2019 ஒரே ஓனர். இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா 7,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ராஜபாளையம் JJ கார்ஸ். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. புது வண்டியோட ஜிஎஸ்டி ரேட் குறைஞ்சனால நம்ம கொடுக்கக்கூடிய வண்டியோட ரேட் எல்லாமே கம்மி பண்ணணும்னு சொல்லி ஜேஜே கார்ஸ்ல இந்த வண்டியை அஃபோர்டபுள் பிரைஸ்க்கு வந்து கொடுக்க போறோம். 2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல 1 lakh kilometre ஓடி இருக்கு. வண்டி இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளோ ஸ்மூத்னஸா இருக்கு. டீசல் வண்டி, ZDI plus top end model, alloy wheel, ABS, airbag, button start, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு ஒரு ரீசனபிளான பிரைஸ் வெறும் 5.5 லட்சம் ரூபா, 5,50,000க்கு இந்த வண்டியை சொல்றாங்க. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க, வடக்கு ஏரியாவில் பண்ணக்கூடிய டீலிங் ஆஃபீஸ் எல்லா பக்கமும் நீங்க போயிட்டு டேரக்டா நீங்க ராஜபாளையம் வந்துருங்க. இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் JJ cars Rajapalayam. Number ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அலாய்வீல், ஏபிஎஸ், ஏர்பேக் இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. கியா கேரன்ஸ் ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள், ரொம்ப லோ பட்ஜெட்ல ஃபீச்சர்ஸ் நிறைய வேணுங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான வண்டி அப்படின்னு சொல்லுவேன். இந்த வண்டியினுடைய மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2022 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 லட்சம் kilometre with proper company service ரெக்கார்டோட இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டிங்க. ஸோ எனக்கு ஒரு எர்டிகா எனக்கு வாங்குற ஐடியா இல்லை, பட் ஆனால் எனக்கு அதை விட ஃபீச்சர்ஸ் அதிகமாக வேணும்னா அல்டிமேட் ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு வரப்பிரசாதமாக அந்த வண்டி வந்திருக்கு டீசல் வேரியன்ட்ல. இது வந்து பிரஸ்டீஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். இந்த வண்டிக்கான பட்ஜெட் கேட்டீங்கன்னா 4 டயருமே புத்தம்புது கண்டிஷன்ல இருக்கு. ரேட் 10,80,000 ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம உயரத்துக்கு ஒரு வண்டி எப்படி ஹைட்டா இருக்கா, இதுல ஏறி போனா தோரணையா தானே இருக்கும். டொயோட்டா ஃபார்ச்சுனர் தாங்க சொல்றேன். டூ வீல் டிரைவோட சும்மா பக்கா கண்டிஷன்ல ஃபேன்சி நம்பரோட வண்டி சும்மா ஜெய்ஜாண்டிக் லுக்கோட 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல two wheel drive, alloy wheel, ABS, airbag, steering மவுண்டட்லேயே உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன், டச் செட்டு எல்லாமே வந்து வந்துடும். ஏசி, ரூஃப் ஏசி, அப்படி வண்டியை திறக்கும் போதே அப்படி வேற லெவல்ல ஸ்மெல் வந்து வருதுங்க, அப்படி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. வண்டிக்கான ரேட்டு 15,25,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையத்துல JJ கார்ஸ் நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நேர்ல விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா இமிடியேட்டா எடுத்துக்கோங்க. கொடி மட்டும் ரெடி பண்ணுங்க. கொடி போஸ்ட் ரெடியா இருக்கு. ஜம்முன்னு கெத்தா சுத்தலாம். 7 சீட்டர் வாங்கணும். அப்போ எல்லாருமே கேட்கறது எர்டிகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு எர்டிகா, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல 1,25,000 கிலோமீட்டரோட கம்பெனி சர்வீஸோட இருக்கு நம்ம JJ கார்ஸ் ராஜபாளையத்துல. அதுவும் எலிஃபென்ட் கிரே கலர்ல 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல போட்டு 2017 மாடல் ஒரே ஓனர் கண்டிஷன்ல. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, airbag, steering mounted audio control and infotainment system, Bluetooth music system வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. 1.25 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 7,75,000 ரூபா சொல்றாங்க. வண்டி குவாலிட்டிக்கான ரேட். நேரில் வந்தா JJ கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு வண்டி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.